Group two A மெயின்ஸ்க்கான unit த்ரீல நம்மளுக்கு வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சார்ந்த கேள்விகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க கேட்குறாங்க. இது நம்ம பார்ட் த்ரீ வீடியோ, ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டிருக்கோம். அது நம்மளுக்கு உங்களுக்கு நான் பிளேலிஸ்ட்ல குரூப் டூ ஏ மெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனிட் த்ரீனே போட்டு என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா சேவ் பண்ணியிருப்போம். அதுல வந்து நீங்க ஏற்கனவே ரெண்டு வீடியோ பார்க்கல அப்படின்னா அது பாருங்க. இது பார்ட் த்ரீ வீடியோ. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட தாரா கடுகு கலப்பினம் பற்றிய கூற்றுக்களில் இந்த தாரா கடுகு பத்தினது தவறானது எது? மரபணு மாற்றப்பட்டது. இது களைக்கொல்லி எதிர்ப்பு தன்மை பெற்ற ஹெர்பிசைடு டோலரண்ட் அப்படிங்கிற ஒரு மரபணு மாற்றப்பட்ட தாவரமான பர்னேஸ் அப்படின்னு சொல்றாங்க. பர்னேஸ் பாஸ்டர் அப்படின்னு சொல்ற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மண்ணில் வாழும் பாக்டீரியத்தினுடைய மரபணு சேர்க்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கடுகு வகை அப்படிங்கிறது சரியானதுதான். இது ஒரு தன்மகரந்த சேர்க்கை தாவரம். இது ஒரு தன்மகரந்த சேர்க்கை தாவரம். மண்ணில் வாழும் பாக்டீரியால இருந்து டிஎம்ஹெச் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மரபணு. அந்த மூன்று மரபணு என்னென்ன அப்படின்னா பார், பர்னேஸ், பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த பார் மரபணு, இந்த பார் மரபணு தாவரத்தை பாஸ்டா அப்படிங்கிற கூடிய D M H eleven D M H eleven களைக்கொல்லி அதுக்கான எதிர்ப்பு தன்மை உடையதாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்திருக்கணும். சோ என்ன சரி வரும் அப்படின்னா தவறானது கேட்டிருக்காங்க. மூணு மட்டும் தவறானது. ஸ்கர்வி நோய்க்கு காரணம் என்ன? ஸ்கர்வி அப்படின்னா விட்டமின் சி குறைபாடுனால இருக்கு. விட்டமின் டி குறைபாடுனால வர்றது என்ன அப்படின்னா ரிக்கட்ஸ் வரும். விட்டமின் டி குறைபாடுனால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய் எது அப்படின்னா ரிக்கட்ஸ். கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள், கொழுப்புல கரையக்கூடியது எது அப்படின்னா vitamin A, vitamin D, vitamin E, vitamin H. Niacin என்பது எந்த விட்டமினுடைய மற்றொரு பெயர் அப்படின்னா விட்டமின் பி த்ரீயோட மற்றொரு பெயர் தான் நியாசின். தக்காளியின் பழுக்கும் நேரத்தை தாமதப்படுத்த எந்த நொதியினுடைய செயல்பாட்டை விஞ்ஞானிகள் தடுத்துள்ளனர் அப்படின்னா adenosine deaminase, adenosine deaminase அப்படிங்கிறது தான். முதல் மரபணு மாற்றப்பட்ட பயிராக கருதப்படுவது எது? ஃபர்ஸ்ட் மரபணு மாற்றப்பட்ட பயிர் அப்படின்னா அது புகையிலை தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மரபணு மாற்றப்பட்டிருக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல டெபாக்கோ, இது சீனா உருவாக்குன ஒரு ஆன்டிபயாட்டிக் எதிர்ப்பா வந்து இது பார்க்கப்படுது. முதல் மரபணு மாற்றப்பட்ட பயிர். விட்டமின் ஏவை அதிகரிக்க மாற்றி அமைக்கப்பட்ட புகழ்பெற்ற மரபணு மாற்றப்பட்ட பயிர் எது அப்படின்னா அது கோல்டன் ரைஸ், பொன்னரிசியை குறிப்பிடுறாங்க. பூச்சிகளை எதிர்க்கும் பண்புகளுக்காக பயன்படுத்தக்கூடிய பாசிலஸ் துரிஞ்சியஸ் பிடி அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த பாக்டீரியால இருந்து உருவாக்கப்பட்ட பயிர்கள் அப்படின்னா இது பருத்தியும் கத்தரியும்.
பருத்தியும் கத்தரியும். மிகவும் பொதுவான மற்றும் பல சாதனங்களால் ஆதரிக்கப்படும் வீடியோ கோப்பு வடிவம் எது அப்படின்னா எல்லாமே பொதுவா சேமிக்கணும் அப்படிங்கிறப்போ வீடியோக்களை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு பல சாதனங்களால் ஆதரிக்கப்படுறது அப்படின்னா எம்பி ஃபோர். ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்க்கு ஏற்ற அடாப் பிளாஷ் உடன் தொடர்புடைய கோப்பு அப்படிங்கிறது பிளாஷ் வீடியோ எஃப்எல்வி. மைக்ரோசாப்ட் அறிமுகப்படுத்திய ஆனால் பெரிய கோப்பு அளவை கொண்ட ஒரு பழைய வடிவமா எது பார்க்கப்படுது அப்படின்னா இந்த ஏவிஐ வந்து சொல்றாங்க. ஆடியோ வீடியோ இன்டர்லீவ் தான் என்னது ஏவிஐ. ஆப்பிள் சாதனங்கள் மற்றும் உயர்தர வீடியோ எடிட்டிங்கிற்கு பொதுவாக பயன்படுத்தக்கூடிய வடிவம் எடிட்டிங்க்கு பயன்படுத்தக்கூடியது அப்படின்னா M O V M O V quick time file format. இது வந்து இயல்பா பண்றது வந்து எடிட்டிங் பண்றதுக்காக பயன்படக்கூடியது எம்ஓவி. அதிக தரவு சேமித்து வைக்கக்கூடிய கண்டெய்னர் தன்மை கொண்ட பல்வேறு கொடக்களை கொடக்ஸ் ஆதரிக்கக்கூடிய நவீன வடிவமா எது பார்க்கப்படுது அப்படின்னா எம்பி எம்கேவி எம்கேவி சொல்றாங்க. மாஸ்டர்கா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஃப்ரீ ஓபன் ஸ்பேஸ் வந்து containers format for multimedia files அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த டிவி ஷோஸ்லாம் இருக்குல்ல, அது வந்து ஹை குவாலிட்டி ஸ்டோரேஜ்க்காக இந்த எம்கேவி அப்படின்னு சொல்றது வந்து குறிப்பிடுறாங்க. வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய சாதனம் அப்படின்னா அது வோல்டா மின்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்வானிக் கலம் அல்லது வோல்டா கலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. டேனியல் களத்தில் பயன்படுத்தக்கூடிய மின்முனைகள் டேனியல் அப்படின்னா இசட் என்னோ சியூ தான், ஜிங்கும் காப்பரும் தான். ஜிங்க் வந்து ஆனோடாவும் காப்பர் வந்து கேத்தோடாவும் பயன்படுத்தப்படுது டேனியல் மின்கலத்துல. ஒரு செல்லிலிருந்து உப்பு பாலம் அகற்றப்பட்டால் அதன் மின்னழுத்தம் வோல்டேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஜீரோ ஆயிடும், பூஜ்ஜியமா வந்து குறையும் அப்படிங்கிறது. தரநிலை ஹைட்ரஜன் மின்முனையில் தரநிலை ஹைட்ரஜன் மின்முனையான எஸ் ஹெச்இ அப்படிங்கிறது ஸ்டாண்டர்ட் ஹைட்ரஜன் எலக்ட்ரோடு அப்படின்னு சொல்றாங்க. இது நிலையான இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா zero point zero V volt இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல. எரிபொருள் கலங்களில் அதாவது பியூர் செல்ஸ் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் அப்படின்னா H two minus O two. T D M டைம் டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் மூலம் நான்கு சேனல்கள் நான்கு சேனல்கள்ல மல்டிப்ளெக்ஸ் செய்யப்படுது. அதாவது ஒவ்வொரு சேனல்லையும் நூறு பைட் வினாடி அனுப்புனால அந்த இணைப்பினுடைய அந்த பிட் ரேட், அந்த லிங்கோட பேர் என்ன அப்படின்னா லிங்க் ரேட், பிட் ரேட் என்ன அப்படின்றது மூவாயிரத்தி இருநூறு பிட்ஸ் பெர் செகண்ட் அப்படி சொல்றாங்க. அந்த பிட்ஸ் பெர் செகண்ட் அப்படிங்கிறது மூவாயிரத்தி இருநூறு அப்படிங்கிறத அனுப்புறதை பத்தி சொல்றாங்க சேனல்கள்ல. டிசிபி தலைப்பில் அனுப்புனருக்கும் ஹெட்டர் மற்றும் சென்டர் அனுப்பக்கூட தரவு இல்லை என்பதை குறிக்க எந்த கட்டுப்பாடு புலம் கண்ட்ரோல் ஃபைல் பயன்படுத்தப்படுது அப்படின்னா எஃப்ஐஎன் பினிஷ் அது வந்து பயன்படுத்துறாங்க. ஃபைனல் பிரேமா அதை பயன்படுத்துறாங்க. ஒரு நெட்வொர்க்ல இரண்டு கணினிகள், ஒரே நெட்வொர்க்ல ரெண்டு கணினிகள் ஒரே நேரத்துல தரவு அனுப்ப முயற்சிக்கும் போது ஏற்படும் மோதலை வந்து கண்டறியக்கூடிய நெறிமுறை எது அப்படின்னா சிஎஸ்எம்ஏ பை சிடி அப்படின்னு சொல்றாங்க. Carrier sense multiple access for collision detection அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க சிடி அப்படிங்கிறது. ஹண்ட்ரட் பேஸ் எஃப்எக்ஸ் நெட்வொர்க்ல அதிகபட்சமாக செக்மெண்ட் நீளம், மேக்சிமம் செக்மெண்ட் லென்த் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நானூத்தி பன்னெண்டு மீட்டர் வந்து இருக்கும். ஐபிவி சிக்ஸ் முகவரியினுடைய நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்டர்னல் புரோட்டோகால் வெர்ஷன் அப்படிங்கிறது அதனுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐபிவி சிக்ஸ் அதனுடையது எவ்வளோ அப்படின்னா நூத்தி இருபத்தி எட்டு பிட்கள் வந்து இதுல வந்து இருக்கு. இதனுடைய அடுத்ததுதான் என்னது, இந்த ஐபிவி ஃபோர் உடைய நெக்ஸ்ட் வெர்ஷன் தான் ஐபிவி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஏற்கனவே தேர்ட்டி டூ பிட் இருக்கு, இது வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் பிட் வந்து குறிப்பிடுறாங்க. த்ரீ டி அனிமேஷனை உருவாக்க எத்தனை படிநிலை செயல்முறைகள் ஸ்டெப் ப்ராசஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா மூணு ப்ராசஸ் வந்து தேவைப்படும். Script, story board, concept art அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டி அனிமேஷனுக்கு மூணு வந்து தேவைப்படும். பின்வருவனத்தில் எந்த படக்கோப்பு வடிவம் இழப்புள்ள வகையை சார்ந்தது? லாஸ் ஃபார்மட், லாசி ஃபார்மட் அப்படிங்கிறது ஜேபிஇஜி அப்படிங்கிற ஒரு வகையை வந்து சார்ந்தது. ஜாயிண்ட் போட்டோகிராபிக் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப் அப்படின்னு சொல்றாங்க, அந்த இதை வந்து சார்ந்ததா இருக்குது. பொதுவாக பிக்சல் அடிப்படையிலான உருவங்களை, அதாவது பிக்மேப் சொல்லுவாங்க இல்லையா, அது மூலமா வரையக்கூடிய டிரான் ஆப்ஜெக்ட் மாற்றுவது மிகவும் கடினம். அந்த செயல்முறைக்கு என்ன அப்படின்னா ஆட்டோ ட்ரேசிங் அப்படின்னு குறிப்பிடுவாங்க அதை. டிஜிட்டல் ஆடியோ கோப்புகள், டிஜிட்டல் ஆடியோ ஃபைல்ஸ் பயன்படுத்தக்கூடிய சுருக்க முறை அப்படிங்கிறது கம்ப்ரஷன் மெத்தட் அப்படின்னா M I D I, M I D I musical instrument digital interface அப்படின்னு சொல்லுவாங்க.
எழுத்துக்களின் விளிம்புகளின் வண்ணங்களை கலந்து மென்மையான விளைவை உருவாக்கக்கூடிய ஒரு நுட்பமான ஜென்டில் எஃபெக்ட் அப்படிங்கிறது இதுவும் என்னது ஆன்டி அலியாசிங், ஆன்டி அலியாசிங் அப்படிங்கிற ஒரு நுட்பம் தான் அது. இந்தியாவில் முதல் ஏவுகணை ஏவுதளம் திட்ட இயக்குனராக இருந்தவங்க யாரு அப்படின்னா ஏ பி ஜே அப்துல் கலாம். சந்திராயன் இரண்டு மற்றும் ககன்யான் திட்டங்களின் போது, இது ரெண்டினுடைய திட்டங்கள் போது இஸ்ரோவோட தலைவராக இருந்தவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாங்க? சிவம் அவங்கள வந்து குறிப்பிடுறாங்க, கே சிவன். நட்சத்திரங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் நிலைமைகள் பற்றிய சஹா சமன்பாடு, சஹா ஈக்குவேஷன் அப்படிங்கிறத உருவாக்குனவங்க மேக்நாத் சஹா. ராமன் விளைவு என்ற கண்டுபிடிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு யார் வாங்கியிருக்காங்க? Sir C V Raman. Sir C V ராமனுக்கு எதுக்காக வந்து நம்ம நோபல் பிரைஸ் கொடுத்துருப்போம், அந்த இயற்பியலுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருப்போம், கண்டுபிடிப்பு ஒண்ணு கண்டுபிடிச்சிருப்பாரு, அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் ஏவுகணை மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறது நம்ம ஏ பி ஜே அப்துல் கலாம் அவங்களதான். தரவுகளை செயலாக்கம் செய்து முடிவுகளை தரும் கணினியின் அடிப்படை செயல்பாடு அப்படின்னா டேட்டா ப்ராசஸிங் மாத்துறது. டேட்டாவோட ப்ராசஸிங் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த இதை செஞ்சு முடிவுகளை தரக்கூடிய கணினியுடைய அடிப்படை செயல்பாடு. கணினியின் மிகச்சிறிய அளவிலான தரவு, அதாவது ஸ்மாலஸ்ட் யூனிட் ஆஃப் டேட்டா அப்படின்னா அது பிட் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. இது ஜீரோல இருந்து ஒண்ணு வரைக்கும், ஜீரோ ஸ்டார்டிங்ல இருந்து ஒண்ணு வரைக்கும் இருக்கும். அந்த மிக குறைந்த அளவிலான ஒரு தரவு தான் சொல்லியிருக்காங்க. பின்வருவனவற்றுள் எது உள்ளீட்டு சாதனம் அல்ல, எது வந்து இன்புட் டிவைஸ் கிடையாது அப்படின்னா இந்த மவுஸ் வரும், கீபோர்டு இதெல்லாமே வரும், ஸ்கேனர், மானிட்டர் மட்டும் இன்புட் டிவைஸ்ல வராது. கணினி கட்டமைப்பில் மிகவும் பொதுவான வகை அப்படின்னா கணினி அப்படின்னாவே வான் நியூமன், வான் நியூமன் கட்டிடக்கலையை தான் சொல்றாங்க கணினி கட்டமைப்புல. செயல்பாட்டின் அடிப்படையில் கணினி வகை, செயல்பாட்டோட அடிப்படையில எல்லாமே வரும். அனலாக் வரும், டிஜிட்டல் வரும், ஹைபிரிட் வரும், எல்லாமே வரும். இது அடிப்படையான ஒரு கணினி வகை. குரல் கட்டளைகளை கணினிக்கு உள்ளீடாக தர பயன்படுவது. குரல் கட்டளைகளை அப்படின்னா மைக்ரோஃபோன், வாய்ஸ் கமாண்ட் அப்படிங்கிறது மைக்ரோஃபோன் தான் உள்ளீடா கொடுக்கக்கூடியது. வீடியோ கேம்கள் விளையாடுவதற்காக பயன்படக்கூடிய ஒரு உள்ளீட்டு கருவி அப்படின்னா ஜாய்ஸ்டிக். பெரிய அளவிலான வரைபடங்கள், மேப்ஸ், போஸ்டர்ஸ் வரைய பயன்படக்கூடிய ஒரு வெளியீட்டு கருவி எது அப்படின்னா பிளாட்டர், அதை வந்து குறிப்பிடுறாங்க. திரையில் ஸ்கிரீன் தகவலை காண்பிக்கக்கூடிய ஒரு வெளியீட்டு வகை அப்படிங்கிறது soft copy. U S B flash drive அப்படிங்கிறது யூஎஸ்பி அப்படின்னா ஸ்டோரேஜோடைய ஐஓ டிவைஸ், சேமிப்பக சாதனம். பிஆர்ஓஎம் உடைய விரிவாக்கம் அப்படின்னா Programmable read only memory P R O M. எந்த வகை நினைவகத்தை புற ஊதா கதிர்களை, அதாவது அல்ட்ரா வயலட் ஸ்கேனை பயன்படுத்தி அழிக்கலாம் அப்படின்னா எந்த வகை நினைவகத்தை அழிக்கிறது அப்படின்னா இபிஆர்ஓஎம். மின்சாரத்தை பயன்படுத்தி எலக்ட்ரிக்கல் சிக்னல் தரவுகளை அழிச்சு மீண்டும் எழுதக்கூடிய ஒரு ஆர்ஓஎம் தான் இஇபிஆர்ஓஎம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆர்ஓஎம் இல் உள்ள நிரல் நிரல்களான ப்ரோக்ராம்ஸ் பொதுவா எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஃபிர்ம்வேர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் ஒரு முறை மட்டுமே நிரல் எடுக்கக்கூடிய ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் நினைவகம் அப்படின்னா இந்த பிஆர்ஓஎம் தான் குறிப்பிடுறாங்க. எது இரண்டாம் நிலை சேமிப்பக சாதனம்? இரண்டாம் நிலை சேமிப்பக சாதனமா ஹெச்டிடி வந்து குறிப்பிடுவாங்க, ஹெச்டிடி.